ரிக்வேத கால ஆரியர்கள் பெரும்பாலும் நிலம் மற்றும் ஆகாய கடவுளர்களை வழிபட்டனர். அதாவது ரிக்வேத கால ஆரியர்கள் எதை வழிபட்டன அப்படின்னா நிலத்தை வந்து பார்த்தீங்கன்னா வழிபட்டாங்க, ஆகாயத்தை வழிபட்டாங்க. ஏன்னா ஆகாயத்திலேருந்து மழை பெய்யுது, அந்த மழை பெய்யறதுனால வந்து பார்த்தீங்கன்னா நிலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விளைச்சல் வருது. அந்த விளைச்சல் கூட வந்து பார்த்தீங்கன்னா புல்லு மேயுது, புல் முளைக்குது, அந்த புல்லை வந்து பார்த்தீங்கன்னா மாடு மேயுது. ஏன்னா ஆரியர்கள் கால்நடைகளை வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீர் அது வந்து பார்த்தீங்கன்னா பெய்யுது, அந்த நீரை வச்சு தான் விவசாயம் பண்ணாங்க. அதனால் ஆரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதை வணங்கியிருக்காங்க அப்படின்னா நிலம் மற்றும் ஆகாய கடவுளர்களை வந்து பார்த்தீங்கன்னா வழிபட்டிருக்காங்க. எது எது அப்படின்னா நம்ம பஞ்சபூதங்கள், பிருத்திவினா நிலம், அக்னி நெருப்பு, வாயு காற்று, வருணன்னா மழை, இந்திரன்னா இடி, இதெல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா வணங்கியிருக்காங்க. ஸோ நிலம் மற்றும் ஆகாய கடவுளர்கள் அப்படின்னா இவங்க தான். நிலம், நெருப்பு, காற்று, மழை, இடி. ஸோ இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா வணங்கியிருக்காங்க. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன பேரில் அப்போ சொல்கிறாங்கன்னா பிருத்திவி, அக்னி, வாயு, வருணன், இந்திரன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வணங்கியிருக்காங்க. மேலும் அதிதி, உஷா ஆகிய குறைவான பெண் தெய்வங்களை வந்து பார்த்தீங்கன்னா வணங்கியிருக்காங்க. பெண் தெய்வங்களை வணங்கியிருக்காங்க. என்னென்ன அப்படின்னா அதிதி, அதிதினா நித்திய கடவுள், உஷா அப்படின்னா விடியற்காலை தோற்றத்தை வந்து பார்த்தீங்கன்னா உஷா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கடவுள்களை வழங்கியிருக்காங்க. ஆரியர்கள் என்னென்ன கடவுள்களை வழங்கியிருக்காங்க அப்படின்னு பாருங்க. பிருத்திவி நிலம், அக்னி நெருப்பு, வாயுனா காற்று, வருணன்னா மழை, இந்திரன்னா வந்து பார்த்தீங்கன்னா இடி, இதெல்லாத்தையும் வணங்கியிருக்காங்க. அப்புறம் பெண் தெய்வங்கள் அதிதி நித்திய கடவுளவங்க, உஷா அப்படிங்கிறது விடியற்காலை தோற்றம், இந்த மாதிரியான பெண் தெய்வங்களையும் வணங்கியிருக்காங்க ஆரியர்கள். அப்புறம் ஆரியர்களுடைய மதம் சடங்கு முறைகளை மையமாக கொண்டது. வேத மந்திரங்களை பாராயணம் செய்வதே வழிபாடு முறையாக இருந்துச்சு. அதாவது என்னென்னா, இப்போ நம்ம சாமி கும்பிட்றதுனா எப்படி கும்பிடுவோம்? அப்பா சாமி காப்பாற்று, என் பிள்ளைங்களை காப்பாற்று, இப்போ பையன் நல்லா படிக்கணும், என் பசங்களுக்கு நல்லா வேலை கிடைக்கணும், அவங்க வாழ்க்கையில் நல்லா இருக்கணும், இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேண்டும் இல்லைங்களா? ஸோ இந்த ஆரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய மதம் வந்து சடங்கு முறைகளை மையமாக கொண்டு இருந்துச்சு. அப்புறம் வேத மந்திரங்களை பாராயணம் செய்வதே அவங்களுடைய வழிபாட்டு முறையாக இருந்திருக்குது. அப்புறம் குழந்தைகள், பிரஜா, பசு, கால்நடைகள், செல்வம், தனம் ஆகியவற்றின் நலனுக்காக மக்கள் தெய்வங்களை வணங்கினார்கள். இப்போ நான் சொன்னல வேண்டி காமிச்சல அந்த மாதிரி தான். குழந்தை நல்லா இருக்கணும், தொழில் நல்லா இருக்கணும், கால்நடைகளாக தானே தொழில், அது நல்லா இருக்கணும். அப்புறம் செல்வம், அவங்களுடைய செல்வம் எதை நினைப்பாங்க, நிலம், அவங்க வச்சுருக்க நிலம், வீடு, இதெல்லாம் நல்லா இருக்கணும். இதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் தெய்வங்களை வணங்கினாங்க. ஸ்டில் இப்போவும் அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா வணங்கிட்டு இருக்கும். அப்புறம் பசு புனிதமான விலங்காக கருதப்பட்டது. ஸ்டில் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா பசு வந்து புனிதமான விலங்காக தான் கருதப்படுது. பசுவோடைய கோமியத்தை வந்து பார்த்தீங்கன்னா வீடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா தெளிச்சு விடுவாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நடைமுறையில் இருக்குது. அக்காலத்தில் கோவில்கள் இல்லை, சிலை வழிபாடும் வழக்கத்தில் இல்லை. அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது எங்களுக்கு கோவில் அப்படின்னு எந்த ஒரு கோயிலும் கட்டப்படலை, சிலை வழிபாடும் இல்லை. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, ஒரு இப்போல்லாம் ஒரு கல்லை வச்சு அந்த கல்லுக்கு பொட்டு வச்சு நம்ம மனசில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சாமியை நினைக்கிறோமோ அந்த சாமி அப்படின்னு நினச்சிக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கும்பிட ஆரம்பிப்போம் இல்லைங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிலை வழிபாடு சுத்தமாக வழக்கத்தில் கிடையாது. அவங்க என்ன பண்ணுவாங்க, வானத்தை பார்த்து கும்பிடுவாங்க, நிலத்தை பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா கும்பிடுவாங்க, சரிங்களா? ஏன்னா வானத்திலேருந்து மழை பொழியுது, அந்த மழையினால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நீர் ஆதாரம் கிடைக்குது. ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா வணங்க ஆரம்பித்தாங்க. அக்காலத்தில் கோயில்களும் இல்லை, சிலை வழிபாடும் இல்லை ரிக்வேத காலத்தில்.